அதுக்கு அந்த அக்கா நீ என்னென்ன கேள்வி கேட்டுச்சு தெரியுமா?
ம்.
என்னடா இருக்கேன் எவ்வளவு நேரம்? என்னடா செவனுங்க அதுல சங்கூதன கதையாடா? அப்போ எங்க அம்மா இருந்துச்சுன்னா நல்லா அணைச்சி இப்ப என்னம்மா பிரச்சனை அப்படி கேட்கணும் விஜய்.
இது வேணுமா? என்னமாச்சுங்க? என்னமாச்சு இன்னைக்கு பிரச்சனை? ஆ? ஐயோ, உன் பிள்ளை எந்திரிக்க போகுதுடி. ஏன்டி?
என் பிரச்சனை என்னன்னு கேளு ஃபர்ஸ்ட்.
சரி சொல்றி.
சொல்லிட்டேன் மனசு ஆறுதல் ஆயிரும், நான் அழுக மாட்டேன்.
தலை வலிக்குது, என் தலை வலிக்குதுடி.
தயவு செஞ்சு.
நான் ஒண்ணுமே பேசலடி.
எனக்கு அதுக்கு மேல வலிக்குது.
சொல்றி.
என் பிரச்சனையை நீ கேளு மோல.
சரி சொல்றி. சரி சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
இப்படி கோவப்பட்டேன்னா என்னால எனக்கு வராது விஜய் வார்த்தை வாயில.
தலை வலிக்குதுடா.
எனக்கு ஆல்ரெடி நானே நொந்து போயிருக்கேன். சரியா? ஒழுங்கா கேட்டுதான் நான் சொல்லுவேன். அந்த அக்கா என்னை என்னடா நினைச்சு தெரியுமா?
ஐயோ, என்னப்பா சொல்லுச்சு? சொல்றி என்னமா?
நான் அப்படி கேளு. காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன் விஜய். கூடைய கையில வச்சிருந்தேன், செப்பல் போட்டேன்.
ம் ம்
இங்கிட்டு கூடி போயிட்டு இருக்கும்போது ஒரு அக்கா வந்தாங்க.
ம்.
அந்த அக்கா பார்த்து நான் ஒரு வார்த்தை கேட்டேன்டா.
என்ன கேட்ட?
கடைக்கு காசு எடுத்துட்டு கடைக்கு போயிட்டு இருக்கும்போது செப்பல் போட்டு போனேன் பார்த்துக்கோ.
ம்.
அந்த அக்கா அழகா மேக்கப் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ரொம்பலாம் நான் பேசவே இல்லை விஜய், வளவெல்லாம் பேசல, ரெண்டே வார்த்தை தான் கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா நீ என்னென்ன கேள்வி கேட்டுச்சு தெரியுமா?
ஏய் ஏய், எதுக்கு அழுகுற?
சொல்லு. இப்படிலாம் கேட்கவா யாருமே நீ கேட்டதில்லை விஜய்.
ஐயோ கடவுளே,
உனக்குலாம் சோறு போட்டு உட்கார வச்சிருக்கேன், நீ ஏன் நீ கேட்டதில்லை? அதான் கேக்குற விஜய்.
ஏய், என்னடி கேட்டாங்க சொல்றி.
இவ்வளவு நேரம் அதானே சொல்லிட்டு இருக்கேன், புரியலையா உனக்கு? காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்டா, கூடைய கையில வச்சிருந்தேன் விஜய், செப்பல் போட்டு போயிட்டு இருந்தேன். இந்த அக்கா வந்தாங்க, என்னம்மா வேணும்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. நான் கூட பார்க்கல அவங்கள. நான் நம்ம கடைக்கு போறோம், யாரையும் பார்க்கக்கூடாது, யாரையும் பேசக்கூடாது, நம்ம கடைக்கு நம்ம வீட்டுல வேலை கிடக்குன்ட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓ முருகா,
அந்த அக்கா வந்து என்னம்மா வேணும்னு கேட்கும்போது நீ ஒரு ஆள் கூப்பிடும் போது நீ ரெஸ்பான்ஸ் பண்ணுவில்ல, அதே மாதிரி எக்கான்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் வச்சு கேட்டேன் நானு. ரொம்ப 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் நின்று பேசவே இல்லை. ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அந்த அக்கா நீ எப்படி கேட்குது தெரியுமா? நீ வந்து கேளு அந்த அக்கா கிட்ட என்ன கேட்டேன்னு.
நீ சொன்னாலே நான் போய் கேட்க முடியும்.
நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானடா இருக்கேன் எவ்வளவு நேரம். என்னடா செவனுங்க அதுல சங்கூதன கதையாடா? அப்போ அந்த அக்கா மேல இருக்கிற கோவத்துல உன்கிட்ட காமிச்சிருவேன்டா நானு. இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு அழுது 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 கண்ணுல கண்ணீர் வச்சு உன்கிட்ட நான் ஷேர் பண்ண,
ஏய் ஏய், டென்ஷன் அப்பவே தூக்கம் வருது. நான் 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படிம்பா. நான் நினைச்சு படுத்துருந்தா
என் கவலைய சொல்றதுக்கு யாருமே இல்லை.
இது ஒரு வேணுமா?
எங்க அம்மா இருந்துச்சுன்னா இந்நேரம் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கோம். நீ தானே இப்படி பண்ற.
ஏய், நீ ஒரு தடவை சொல்ல மாட்டேங்க.
பக்கத்து வீட்டு அக்கா வீட்டுக்காரலாம் அந்த அக்கா முள்ளு குத்துனா கூட ஐயோ என்னமாச்சு முள்ளு குத்திச்சா, இந்த லைனையே கூட்டி விடுறாரு, பொண்டாட்டி கால முள்ளு குத்த கூடாது.
ஏய்
அப்படி இருக்கும்போது நான் இவ்வளவு அழகு அழுகிறேன், ஒரு வார்த்தை என்னாச்சு எவ்வளவு நேரம் ஆகும் அது கேட்க?
ஏய், என்னாச்சு?
ம். எதோட பிரச்சனைலாம் எதோட சேர்க்குற?
உன்னையும் கல்யாணம் பண்ணி பாரு.
என்னாச்சு? சரி என்னாச்சு சொல்லு. கேட்குறேன், ஊ ஊன்னு சொல்றேன், என்ன செய்ய?
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்.
ம்.
ஓயாம கேட்கக்கூடாது, ஒரு ஆட்டை தான் சொல்லுவேன் சரியா?
நீ ஓயாம சொல்ற.
சும்மா எல்கேஜி பிள்ளை எனக்கா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காத விஜய். ஒரு பிரச்சனையும் ஒரு இப்ப வேற எங்கேயும் ஒரு பெரிய ஆளுகிட்ட போனாலும் ஒரு டைம் தான் கேட்பாங்க. சும்மா கேட்காத. அந்த சொல்யூஷன் என்னன்னு மட்டும் சொல்லு எனக்கு. அப்பதான் எனக்கு மனசு ஆறுதல் ஆகும். எனக்கு மனசு தாங்க முடியாம தான் உன்கிட்ட நான் குழம்பிட்டு இருக்கேன், நொந்து போய் உட்காந்துருக்கேன் நான் இங்க.
சொல்லு.
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன். நீ இப்படிலாம் திரும்பினா நான் என்னதான் பண்றது?
ஏய் இல்ல என்ன இங்க
பக்கத்து வீட்டு அக்கா வீட்டுக்காரெல்லாம் எப்படி இருக்காருன்னு தெரியுமா?
அவர் சரி ரைட்டு வீடு கூட்டு விட்றது, நீ என்ன பண்ற?
என்ன நேத்து ஒண்ணுமில்ல, அந்த அக்கா லைட்டா இப்படிதான் பிடிச்சாங்க.
எதுக்கு என்ன காலை
தலைவலியும் கூட அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்ல இப்படி பிடிச்சு ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்ததுக்கு அந்த அண்ணன் மெடிக்கலை கொண்டு வந்து அந்த அக்கா கையில கொடுத்தாரு தெரியுமா? இங்க நீ ஒருத்தி கேட்டிருக்கான்னு சொல்ற, நீ
அவர் என்ன அனுமானா மெடிக்கல் கொடுக்கறது கையில இருந்தம்மா மெடிக்கல் அப்படின்னு? ஆ? நீ என்னடி அன்னைக்கு இந்த படம் பார்த்திருக்கியா?
நான் இந்த படம் பாக்குற நிலைமையெல்லாம் நான் இல்லை தெரியுமா? இப்ப இருக்கிற நொந்து போய் நான் உட்காந்துருக்கேன்.
அன்னைக்கு காலையில 6 மணிக்கு நாய் வேற கத்துதுடி.
நாயை கத்துது, நான் கத்துறது உனக்கு தெரியல, நாய் கத்துறது உனக்கு தெரியுது. அப்ப நான் பாவம் இல்லையா?
பாவண்டி அது. ஏய் நீ பாவம் தாண்டி, ஆனா லூசு மாதிரி பண்றடி நீ.
என்ன லூஸ் மாதிரி பண்றேன்?
உனக்கெல்லாம் கையில அறுத்துச்சேன்டியே, நான் எப்படி பார்த்தேன்?
என்ன பார்த்த? காயம் இருக்கான்னு தான் பார்த்த, வேற ஒண்ணும் நீ பார்க்கவே கிடையாது. அந்த அக்கா தலைவலின்னு பிடிச்சதுக்கு எப்படி பார்த்தாரு தெரியுமா அவரு? அந்த கதையை எப்படி? இப்ப இன்னைக்கு எனக்கு நடந்த சோகத்தை நீ கேளு.
நீ சொல்ற கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன். நீ 3 தடவை சொல்லிட்டடி.
நான் காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன். ஊர் சொல்லி கேட்டாதான் விஜய் சிரிக்காத விஜய், சோகமா சொல்லிட்டு இருக்க.
ம் ம்
நீ சிரிச்சேன்னா எனக்கு சிரிப்பு வரும். அப்புறம் அந்த நான் பட்ட கவலை பூரா சிரிப்புல போயிடும். எனக்கு அது சொல்யூஷன் கிடைக்காது.
ம் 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 சரி.
என் கவலை உன்னோட கவலை, உன் சந்தோஷம் என்னோட சந்தோஷம். நம்ம ரெண்டு பேரும் சிவனும் பார்வதி மணிக்கு எல்லாமே நம்ம கலந்துதான் வைக்கணும் சரியா? நீ ஊ ஊன்னு என் பிரச்சனை உன் பிரச்சனை இல்லையா அப்போ?
ம் சரி ஊ சரி ஊ ஊ சரி.
நானே காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்.
ஏய் அதேதாண்டி. ஓ தொடர்ந்து தொடர்ந்து சொல்ற. சரி சொல்லு. ம்
நல்லா சாஃப்டா ஊன்னு கேளு.
ம்
எப்படி சொல்லணும் தெரியுமா? என்னம்மா ஆச்சு அப்படி கேளு.
என்னம்மா ஆச்சு சொல்லுமா. ம்
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன். ஊ சொல்லுடா.
ம் ஊ ஊ மறந்துட்டேம்மா. ஊ
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்.
ம் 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 ம்
கூடைய கையில வச்சிருந்தேன். செப்பல் போட்டு தாண்டா போனேன். நான் இங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த அக்கா வந்தாங்க.
ம் ம்
நல்லா நீட்டா மேக்கப் பண்ணி எங்க ஃபங்க்ஷன் போறாங்க போல வந்துட்டு இருந்தாங்க.
ஆ
நான் கூட பேசல விஜய், அவங்க தான் என்னம்மா வேதின்னு என்னை கூப்பிட்டு கேட்டாங்க.
ம்
கேட்க ஊட்டியே நானே அந்த ஒரு வார்த்தை தான் விஜய் நான் கேட்டேன்.
ம்
அந்த ஒத்த வார்த்தைக்கு அவங்க என்னை
என்னடி கேட்டாங்க? என்ன வடிவேல் ஜோக்கு மாதிரி இருக்கடி. சொல்றி, என்னடி கேட்டாங்க? ஒரு கண்ணத்தோட சேர்த்து அப்பி புடிவேன்.
அது எப்படி விஜய் வாயால சொல்ல முடியும்? அது எப்படி விஜய் வாயால சொல்ல முடியும்?
ஐயோ, ரோடு பிஸியா
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மண்டெல்லாம் காயுது. ஐயோ ஐயோ கடவுள், என்னடி உனக்கு பிரச்சனை?
ரொம்ப தள்ள அடிச்சு அடிச்சு அழுகாத. நான் உனக்கு சும்மா ஒரு பிராங்க் பண்ணேன். அப்புறம் என்னடா 7 மணிக்கெல்லாம் உனக்கு என்னடா தூக்கம்?
7 மணிக்கு தூக்கம். நான் வேலைக்கு போறேன், நீ நொட்டிக்கிட்டு உட்காந்துருக்க. என்ன
காலையில அங்க பாரு கேமரா பாரு, நீ பிராங்க் பண்றது. ஏய் இங்கடா ஹாய் சொல்லு.
ஆமா Hi.
Hello friend.
இல்லைங்க 2 மணிக்கு, மத்தியானம் 2 மணிக்கு தூங்கினா. இப்போ தெரியாது உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. 2 மணி வரைக்கும் எப்படி நான் வந்து 2:30க்கு எழுப்புனேன், எந்திக்க மாட்டேன்ட்டியான். அதனால எனக்கு
இந்தா எனக்கு வேலைக்கு கூப்பிட்டேன்னா அதான் படுத்துருவேன்.
அந்த ஐடியா இந்த ஐடியா தோணுச்சா, சரி நம்ம அழுது அவனை எழுப்பிடலாம். இதுக்கு முன்னாடி நான் அழுதேன்னா இதுக்கு இருக்கிற நான் இருக்கேன் டி கவலைப்படாதடி அப்படி இப்படின்னு வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. இப்ப பாத்தீங்களா என்னடி ஆச்சுன்னு ரொத்து ரொத்துன்னு தள்ளி விடுறான், அடிச்சு குப்புற கோத்துறான்.
தூக்கத்துல இருந்தா நான் இருக்க மாட்டேன்.
தூக்கத்துல நீ நீயாவே இருக்க மாட்டியா?
ஆமா,
அவ்வளவுதான், பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். நீ மறுபடியும் படுத்தினா இன்னொரு பிராங்க் ரெடி பண்ணிடுவேன்.
Oh my God.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு
சரி, அவங்க தூங்க போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆள் வச்சிருங்க.
இந்த வீடியோ லைக் ஆள் வச்சிருங்க. உங்க ஆதரவா கண்டிப்பாக கொடுங்க.
உங்க ஆதரவை கண்டிப்பா எனக்கு கொடுங்க. பாய்.
பாய்.